மாணவர்களின் வாசிக்கும் மேம்படுத்தும் திறனை மற்றும் சிந்தனை ஊக்குவிக்கும் விதமாக இளம் வாசகர்கள் என்ற சிறப்பு திட்டத்தினை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் இருந்து 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் வாசிக்கும் மேம்படுத்தவும் திறனை மற்றும் சிந்தனை ஊக்குவிக்கும் விதமாக இளம் வாசகர்கள் என்ற சிறப்பு திட்டத்தினை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இதன் மூலம் அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் வாசிப்பு திறன் மற்றும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் புதிய முயற்சி ஏற்படுத்தும் விதமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளை நாள்தோறும் இரண்டு பள்ளிகள் வீதம் 80 மாணவர்கள் அழைத்து வந்து புத்தகங்களை வாசிக்க செய்து அதில் தேறிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்தார்.
இருப்பாங்களா? ஸோ நீங்கள் இப்போ நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க தெரியுமா? நீங்கள் எவ்வளோ பேர் லைப்ரரி போகிற பழக்கம் இருக்கு? உங்கள் ஸ்கூலில் லைப்ரரி நல்லா இருக்கா? இருக்கா? எவ்வளோ புக்ஸ் இருக்கு? எவ்வளோ புக்ஸ் இருக்கு? 1500. ஸோ லைப்ரரி ரெகுலராக பீரியட் உண்டா? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு ஸ்கூலுக்கு ஆஃப் டே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறீங்களா?
ஒரு நிமிஷம் இரு, ஃபோட்டோ போட்டு. க்ளோஸ் அப். கட் பண்ணு.